இந்த பெற்றோர்களின் இழப்புக்கு ஆறுதல் கூட சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களுக்கு ஒரே குழந்தை. அவங்க அவங்களுக்கு நான் என்ன ஆறுதல் சொல்லி தேற்ற முடியும்னு தெரியல. அவங்களுக்கு இப்போ சோகம் வந்து கோபமாக மாறுவதற்கு ஏதுவாக யாரும் எதுவும் சொல்ல வேணாங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நீங்கள் குற்றங்கிறத வந்து நான் எங்கள் மேலே இல்லைன்னு சுட்டி காட்டுறதை வந்து இது ஒரு தீவிர முயற்சியாக எடுக்க வேண்டாம் அமைச்சர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. தயவுசெய்து அவங்க வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல் எதுவும் பேச வேண்டாம் யாரும். அது நானும் அதை திரும்பி கிளப்பி விட விரும்பலை. அவங்க கொஞ்சம் தேர்ந்து வரட்டும், தேறி வரட்டும், மனம் தேறி வரட்டும். அது வரைக்கும் அவங்க மேலே எந்த குற்றத்தையும் சொல்லக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. வ வன்மையாக கண்டிக்கிறேன். தாழ்மையான கருத்துன்னு சொன்னால் இது கெஞ்சுற மாதிரி இருக்கும், கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. நடந்து விட்டதுக்கு அவங்க மன்னிப்பு கேட்கலன்னாலும் பரவாயில்ல, இந்த இந்த பெண் குழந்தை மேலே தப்புங்கிற மாதிரி சொல்லி இருக்கக்கூடாது தான். அது பரவாயில்ல, இனியாவது திருத்திக் கொள்ளுங்கள். இதில் சும்மா ஒரு நாளைக்கு நீங்கள் நாடகம் போட்டு பேனர் அகற்றுங்கள்னு சொன்னது, இனி இந்த கலாச்சாரம் ஒழிய வேண்டும். ஒழியவில்லை என்றால் மக்கள் ஒழிப்பார்கள். அதற்கு மக்கள் நீதி மய்யம் துணை நிற்கும் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். துணை நிற்கும் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.
சார், உங்கள் கட்சி சார்பாகவும் மற்ற சார்பாக ஏதாவது சொல்ல?
எங்கள் கட்சியிலிருந்து நாங்கள் செய்யக்கூடிய விஷயம், நாங்கள் இந்த தவற்றை செய்யாமல் இருப்பது தான் முதல் கட்ட வேலை. அதற்கப்புறம் செய்பவர்களை விமர்சனம் செய்ய வேண்டியது. எங்கள் பேனர்கள்லாம் இதுவரையிலும் வந்ததில்லை, இனிமேலும் அந்த மாதிரி வரக்கூடாது என்பதை அழுத்தி சொல்ல வேணும். கட்சிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, சினிமா ரசிகர்களுக்கும் இது ஒரு வேண்டுகோள் இல்லை, கட்டளையாகவே நான் சொல்லுகிறேன். அந்த அன்பு கட்டளையை அவர்கள் ஏற்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
சார், போலீசார் தரப்புல வழக்கு பதிவு என்பது மட்டுமே செஞ்சிருக்காங்க. அந்த பேனர் வைக்கப்பட்ட நபரை வந்து இது வரைக்கும் கைது நடவடிக்கை என்பது மேற்கொள்ளல. இது எப்படி சார் பாக்குறீங்க?
தவறு அது. அது அவங்க பல பல குற்றங்கள் செய்து பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவாங்கிற மாதிரி அந்த நாளுக்காக காத்திருக்க மக்கள் இனி பொறுக்க மாட்டார்கள். குற்றம் தண்டிக்கப்பட வேண்டும். அதை வந்து ரொம்ப நாள் ஓடி ஒழிய முடியாது. அது எல்லா குற்றத்திலிருந்தும் தப்பிச்சிடலான்னு ஒரு நம்பிக்கை இது கட்சிக்காரர்களுக்கு இருக்கிறது. அது தகர்க்கப்பட வேண்டும்.